நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மின் இணைப்பு எண் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கடந்த வருடம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருந்தது. இந்த வருடமும் மின் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தி இருந்தது. அதன்படி இந்த கட்டண உயர்வு கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கும் வந்துள்ளது. அதே போல மின் கட்டண உயர்வால் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்பட இருப்பதாக திடீர் தகவல் ஒன்றும் வெளியானது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் ஒருவருடைய பெயரில் ஒரே வளாகத்தில் ஒன்றிற்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க முடிவு செய்திருக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் அத்தகைய மின் இணைப்புகளை கணக்கெடுக்கும் பணிகளையும் தொடங்கியிருக்கிறது. அதே சமயம் ஒருவருடைய பெயரில் எத்தனை மின் இணைப்புகள் இருந்தாலும் அவை இணைக்கப்படாது என்றும் அவற்றுக்கான இலவச மின்சாரம் நிறுத்தப்படாது என்றும் அரசு உறுதி தந்துள்ளது. எனவே தமிழக மின்சார வாரியம் வருவாயை பெருக்க ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைந்து அதில் ஒன்றில் மட்டும் 100 யூனிட் இலவசமாக கழித்து மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் புதிய முறையை சென்னையில் தற்பொழுது அமல்படுத்தியிருக்கிறது. இது குறித்து மின்வாரிய அலுவலர்கள் தரப்பில் சொல்லும் பொழுது, ஒரு வீட்டில் இரு இணைப்புகள் பெற்றிருந்தால் தலா 100 யூனிட் இலவசமாக பெறுகின்றனர். அதேபோல் வர்த்தக நிறுவனத்திற்கு இரு இணைப்புகள் இருக்கும் பொழுது மின்சார கட்டணம் குறைவாக வரும். ரகசிய கணக்கெடுப்பில் இத்தகைய இணைப்புகள் கண்டறியப்பட்டு இரு வீடுகளில் ஒன்றுக்கு மட்டும் 100 யூனிட் கழித்து கட்டணம் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கும் பொதுமக்கள் தரப்பில் ஆங்காங்கே அதிருப்தி கிளம்பியிருக்கிறது. மாதம் ஒரு முறை கணக்கெடுத்தால் 100 யூனிட் இலவசம் தர வேண்டிய அவசியமில்லை. எனவே அரசு இதை புரிந்து கொண்டு ஏற்கனவே இருந்ததைப் போல மாதம் ஒரு முறை கணக்கெடுக்க முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஸோ பொதுமக்கள்லாம் என்ன கோரிக்கை முன்வைக்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்ததை போல மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கக்கூடிய அந்த நடைமுறையானது அமலுக்கு வரணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.